பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
யுகமோ எப்பவோ தோன்றிய முதல் அர்ச்சாமூர்த்தி இவர் தானா. இவருக்கு பிறகுதான் பாக்கி எல்லா பெருமாளும் தோன்றினாளாம். இவரிடத்திலிருந்து தான் தோன்றினாள் அப்படிங்கிறார். அதனால இவர் ஆதிமூர்த்தி, ஸ்வயம் வியக்தமானவர், தானே தோன்றியவர். பூஜிதா நிகிலா தேவா ரங்கநாதஸ்ய பூஜையா. அதனால என்ன சொல்லப்படுறது, இவர் விஸ்வரூபனா இருக்கிறதுனால, எல்லா தெய்வங்களும் இவரிடத்துல இருக்கிறதுனால, எந்தெந்த கோவில்கள்ல பூஜை நடந்து இந்த கோவில்ல பூஜை நின்னுடுத்தானால் அந்தந்த கோவில்ல பூஜை நடந்தாலும் திருப்தி இல்லையாம் தேவர்களுக்கு. ஒரு நாள் வெவ்வேறு கோவில்கள்ல பூஜை நின்னு போய் இங்க பூஜை நடந்துட்டுதானால் அந்தந்த கோவில்கள்ல பூஜை நின்னு போனதுனால தோஷம் இல்லே அப்படிங்கிறா. ஏன்னா கைக்கு மட்டிலும் பூஜை பண்ணி காலுக்கு மட்டிலும் பூஜை பண்ணி அங்க பூஜைன்னு உண்டு. பாத பூஜையாமி, ஹஸ்த பூஜையாமி, முகம் பூஜையாமி, சிர பூஜையாமி போட்டு கடைசியில உதரத்துக்கு ஒன்றும் பண்ணலேன்னா நைவேத்தியமே பண்ணல. ஒவ்வொன்றுக்கு இவளுக்கு புஷ்பத்தை போட்டா போயிட்டா. நைவேத்தியம் பண்ணலே அப்படின்னு சொன்னா கைக்கு மட்டும் சந்தனம் பூசி விட்டு சாதம் போட்டா போயிட்டா பிரயோஜனம். சாத்தை போட்டு விட்டு சந்தனம் கொடுக்காத போனாலும் எழுந்தும் போயிடலாம், பரவாயில்ல. அங்கே வந்தார் சந்தனம் கொடுத்தா தாம்பூலம் கொடுத்தா ஆத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு. சாத்து நிறைய போட்டு விட்டு சந்தனம் கொடுக்க வேண்டாம், தாம்பூலம் கொடுக்க வேண்டாம். ஏன்னா உதரம் முக்கியம். உதரம் புஷ்டி ஆயிடுச்சுன்னா மற்ற அவயவங்கள்லாம் புஷ்டி ஆயிடுறது. எல்லா மூர்த்திகளுக்கும் உதரம் நம்ம ரங்கநாதனா. ரங்கநாதனுக்கு சாதம் போட்டாச்சுன்னா எல்லா மூர்த்திகளும் புஷ்டியாயிருப்பா. ஏன்னா அங்கான்யா தேவதா என்று வேதம் சொல்றது. எல்லா தேவதைகளும் அங்கம் விஸ்வரூபனுக்கு, விஸ்வரூபனான பரமாத்மாவுக்கு எல்லா தேவதைகளும் அங்கம். பரமாத்மாவை பூஜை பண்ணிவிட்டா எல்லா தேவதைகளையும் பூஜை பண்ணதாக ஆயிடும். அர்த்தாமூர்த்திகள்லையும் எல்லாரும் ரங்கநாதனிடத்துல இருக்கா. எப்படி இருக்கிறாங்கிறார்? பதரீசகா சிவஸ்தானே. பதரிகாசிரம நாராயணன் நம்ம ரங்கநாதன் பெரிய பெருமாளுடைய சிரஸ்ல இருக்கிறாரா. பதரிகாசிரமம் சிரஸ்ல இருக்கு, உச்சியில இருக்கு இல்லையா? அதனால ஜிஹ்வாயாம் புஷ்கரேஸ்வரஹ, புஷ்கரத்தில் உள்ள தீர்த்த நாராயணன் நாக்கில இருக்கிறார். நாக்குல தான் ரசம் ஊறுறது இல்லையா? வருண தேவதை நாக்குக்கு புஷ்கரம் தீர்த்தம். ரங்கன் பெரிய பெருமாளுடைய நாக்காக புஷ்கர நாராயணன் இருக்கிறார். கீதாச்சாரியோ முகே கண்டே, வாயில கீதாச்சாரியன் இருக்கிறார். பார்த்தசாரதி குருக்ஷேத்திரம். கண்டே ராமச்சந்திரோ தயாநிதி, ராமன் கண்டத்துல இருக்கிறார் பெரிய பெருமாளுக்கு. அயோத்தி கண்டத்துல இருக்கு.
ஏன் கண்டத்துல இருக்கணும்னு சொன்னார்? தயாநிதி. ராமாவதாரத்துல தான் இறக்கம் ரொம்ப அதிகம். ஹிருதயே நரசிம்மச்சே, ஹிருதயத்திலே நரசிம்ம இருக்கிறார். வெங்கடேச வட்சசி, இல்ல ரங்கநாதன் இடத்துல எல்லாரும் இருக்கா. ஹிருதயே நரசிம்மச்ச, பக்தானுகிரகம் ஹிருதயத்திலே தானே வருது. பிரகலாதனுக்கு அனுகிரகம்னாலே அகோபில நரசிம்மன், அகோபில கஷேத்திரம் ரங்கநாதனுடைய ஹிருதயத்துல இருக்கு. ஸ்ரீனிவாசன் வட்சஸ்தலத்துல லட்சுமியுடையவளா இருப்பதனாலே வெங்கடேச வட்சசி, வெங்கடேசர் ரங்கநாதனுடைய வட்சஸ்தலத்துல இருக்கிறார். உதரேத ஜெகநாதா, பூரி ஜெகநாதன் திருவயிற்றில் இருக்கார். பிரசாதம் முக்கியம் ஜெகநாதத்துல. பிருஷ்டே ஸ்ரீ கூர்ம ஏவச்ச, கூர்ம பகவான் ஸ்ரீ கூர்ம பகவான் பகவான் ரங்கநாதனுடைய பிருஷ்டத்துல இருக்கார். துவனௌ ஸ்ரீ முஷ்ணதேவஸ்ச, துவனி கொடுக்கிறாரே ரங்கநாதன், அதுலதான் ஸ்ரீ முஷ்ணம் வராகசுவாமி இருக்கிறார். ஏனால் வராகசுவாமி யஜ்ஞம், துவனி வேதம். வேதத்துல தானே யஜ்ஞம் சொல்லியிருக்க. ஆகினாலே ரங்கநாதனுடைய மூச்சு காற்று அப்படி வருதே, இந்த மூச்சு காற்றுல ஸ்ருதி வருது, வேதம் வருது. ரங்கநாதன் கொரட்டை விடுறார் யோக நித்ரையில. அந்த கொரட்டையில தான் ருக்வேதோ யஜுர்வேதா சாமவேதா சர்வம் நிஸ்வசிதம் என்று உபனிஷத் சொல்றது. அவருடைய நிஸ்வசிதம் தான் வேதம்னு, அந்த சுவாசம் தான். ஆனா வியாக்கியானத்துல இது வந்து வேதாந்தம். வியாக்கியானத்துல பெரியவாள் சொல்றா, திவ்ய பிரபந்த வியாக்கியானத்துல பெரிய பெருமாள் கொரட்டை விட்டா வெண்ண நாட்டம் வருதுங்கிறார். ஏன்னா கண்ணன் அவர் கழுத்து முட்டை வெண்ணையை சாப்பிட்டுட்டு தூங்குறாரா, அதனால அவர் கொரட்டை அவர் கொரட்டையில வெண்ண நாட்டம் வருதுங்க. வேதாந்திகளை கேட்டா உபனிஷத்து வருதுங்கிறார். ஏன் உபனிஷத்தையும் வெண்ணையும் ஒன்னா சொல்லணும்னா, கடைஞ்சி எடுத்து சாரமானதுதானே வெண்ணெய். உபனிஷத்துங்கிறது சர்வசாஸ்திரங்களுடைய சாரம் தானே வேதாந்தம் உபனிஷத்து. அதனாலே பக்தர்கள் சொல்ற போக்கியமான வார்த்தைகளுக்கு அடிப்படை தத்துவம் இருக்கு. பக்தர்கள் சொல்றா வெண்ணேன்னு சொல்றா, பக்தாருக்குள்ள அந்த பரிபாஷை யாருக்கு புரியும்னா ஞானிகளுக்கு தான் புரியும். சாஸ்திரியமான வார்த்தைகள் தான் வரும். ஆனா பக்தான் சொன்னா அதை ரசமா சொல்லுவா, வேதாந்திகள் சொன்னா ட்ரையா சொல்லுவா, பக்தர்கள் சொன்னா அதை ரசம்னு சொல்றா. ருக்வேதம் யஜுர்வேதம் வேதாந்தங்கள்லாம் அவர் மூச்சுல வருதுன்னு சொன்னா புண்ணியம் நம்ம கேட்கிறோம், ஏதோ அப்படியா அப்படின்னு கேட்கிறோம். வெண்ண நாட்டம் சொன்னா எல்லாரும் பொருள்ல சிரிக்கிறார். துவனௌ ஸ்ரீ முஷ்ணதேவஸ்சே, ரங்கநாதனுடைய அழகுல யார் இருக்கிறார்? நான் சௌந்தரியே அமிர்த விக்கிரகா, ஆறாம முதன் அழகுல அவர்தான் சிறந்தவரா. கும்பகோண சாரங்கபாணி தான் அழகுல சிறந்தவர். அந்த அழகு ரங்கநாதனிடத்துலேன்னு வந்ததான். ரங்கநாதனுடைய அழகுதான் அமிர்த விக்கிரகா. புஜே சுந்தரபாகுச்சே, திருமாலிருஞ்சோலை சுந்தரபாகுன்னு சொல்றோமே, ரங்கநாதனுடைய சுந்த புஜத்துல இருக்கிறார். சௌரிராஜோ கதௌ ததா, திருக்கண்ணபுரம் சௌரிராஜன் சொல்றோமே, நடையில இருக்காரா. கடாட்சே ராஜகோபாலஹா ஸ்மிதே மதன மோகனஹ, மன்னாருடைய ராஜகோபாலன் கடைக்கண் பார்வையில இருக்கிறார்.
ரங்கநாதனே ராமனாவும் பாடுறா, கண்ணனாவும் பாடுறா. ஒரு பெரியவர் கேள்வி கேட்டார் நம்பிள்ளை இடத்துல, ராமனா கண்ணனா அவர் அப்படின்னு கேட்டார். அதுக்கு பதில் சொல்றார், ராமன்னா காம்பீரியம் இருக்கும், கண்ணம்னா முக்த சபாவம் இருக்கும். முக்த சபாவம் தான் கண்ணனுக்கு லட்சணம், காம்பீரியம் தான் ராமனுக்கு லட்சணம். நம்ம ரங்கநாதன் பத்தி ஒரு ரெண்டு இருக்கு பாருங்க. சார் தன்னை கம்பீரமாவும் இருக்கார், ஆனா பிரசன்னமாவும் இருக்கார். இந்த ரெண்டு இருக்கு பாரு. அதனாலதான் ராமன் கிருஷ்ணன் ரெண்டும் சேர்ந்து ஏக ரூபங்கிறார். உருவாம் தோதாத்ரிநாதச்சே, தொடையிலே வானமாமலை எம்பெருமான் இருக்கிறார். தொடைன்னு சொல்லுவானே அப்படின்னு கேட்டால் வானமாமலையிலே பெருமாள் உட்கார்ந்து இருக்கிறார். ஒரு கையால வானு கூட்டுறார், ஒரு கையால தொடைய காட்டுறார், ஒரு திருவடியை கீழே தொங்க விட்டுருக்கிறார். வானு கூட்டுறார், தொடைய காட்டுறார், ஒரு திருவடியை கீழே தொங்க விட்டுருக்கிறார். என்ன அர்த்தம்னா, இந்த திருவடியை பிடிச்சுட்டு வா, திருவடியில திருவடியில விழு, தூக்கி மடியில வச்சுப்பேன். பெருமாள் பேசாத மாதிரி பேசுறார். என் திருவடியில விழுந்துட்டியானால் தூக்கி மடியில வச்சு. யாரு சாட்சி? நான் பிரகலாதன். பிரகலாதன் வந்து சரணத்துல விழுந்தா எல்லா தேவதைகளும் அரண்டு கிடக்க பிரகலாதன் விழுந்தான், நமஸ்கரிச்சான், தூக்கி மடியில வச்சுன்னு விட்டேன். பரதனை தூக்கி முடிய மடியில வச்சுட்டார். பரதன் வந்து சரணாகதி பண்ணினான், தூக்கி அப்பிராப்பிய சரணம் பிராத்துகுன்னார். அப்படி விழுந்தானா. ராகவன் ஓடி போய் கட்டி தூக்கி மடியில உட்கார வச்சிருந்தார். பரதம அங்கமாரோப்பியேன்னு இந்திரஜித்தை ஜெயிச்சுட்டு வந்தான் லட்சுமணன். லட்சுமணன் வெக்கப்படுறான், தூக்கி மடியில வச்சிருந்தார். லட்சுமணன் மடியில வச்சிருந்தார், நம்மளையும் வச்சுக்கிறான். அவன் சரணாகதி பண்ணி விட்டால் திருவடி மடியில வச்சுக்கிறான், தலையில வச்சுக்கிறான். அதனால திருத்தொடைய காற்றார். உருவாம் தோதாத்ரிநாதச்ச சேதுநாதச்ச பாதயோகோ. சேது மாதவனா இருக்கிறாரே, ராமசேத்துங்கிறோமே, அதுதான் அவருக்கு பாதமா இருக்கு. ரோமகூபேஷு சர்வேஷு திஷ்டந்தி கில கோட்டிசா அர்ச்சாவதார ரூபாணி ரங்கேசஸ்ய பராத்மனஹ. அதனால பெரிய பெருமாளுடைய ஒவ்வொரு ரோம கூபங்களையும் ஒவ்வொரு கோவில் பெருமாள்லாம் இருக்காளாம். அதனால எவ்வளவு கோவில் பெருமாள்லாம் இருக்காரோ அவ்வளவு கோவில் பெருமாளும் அவருக்குள்ள இருக்கு. ஸ்ரீரங்கத்துல பூஜை நடந்தா போறோம், வேற எந்த கோவிலையும் எந்த பெருமாளுக்கும் பட்னி கிடையாது. ஏனால் எல்லா பெருமாளுடைய சமஷ்டி ரூபமாக பெரிய பெருமாள். விராட் புருஷ ரூபோயம் விஸ்வரூபோ நசம்சய. ஏன்னா இவர் விராட் புருஷன். ரங்கசாரி மகாவிஷ்ணு யோக நித்ரா சமாஹிதா சர்வேஷாமபி தேவானாம் ஏகமாயதனம் மகதி. எல்லா தேவதைகளும் எல்லா அர்ச்சாவதாரங்களும் நிரம்பின ஒரு திருமேனியா விஸ்வரூபனாக யோக நித்ரையில இருக்கிறார் விஷ்ணுன்னு. விஸ்வரூபனா தானே விஷ்ணுவை சொல்றோம். சகசிரசீரிஷா புருஷா சகசிராட்ச சகசிரபாத் சபூமிம் விஸ்வதோ விருத்வா என்று புருஷ சூக்தமானது விஸ்வரூபனா சொல்றது. ஆயிரக்கணக்கான சிரசு, ஆயிரக்கணக்கான கை உடையவனாகிய விஸ்வரூபம். எல்லா தேவதைகளும் உலகமே அவனுடைய ரூபம். அந்த நிலையிலே பகவான் யோக நித்ரையில படுத்திருக்கிற ரூபம். பவித்ரோத்சவம்னு பண்றார் ரங்கநாதனுக்கு. பவித்ரோத்சவம் பண்ணும்பொழுது சின்ன சின்ன பவித்ர மாலை இருக்கு, உபவீதம் ஆயிரக்கணக்கானது, ஆயிரத்தெட்டு உபவீதம் திருமேனி பூரா சாத்தி விடுவார்.
இப்படி சாத்தி அப்ப பெரிய பெருமாளை பார்த்தா சகசிராட்சகான் இருக்கு. ஆயிரம் கண்ணோடு கூட நம்ம பார்க்கிறது போலே விஸ்வரூபனாவே தோணும் அது இந்த பவித்ரோத்சவத்துல. அப்படி விஸ்வரூபனாக பகவான் படுத்துருக்கிறதுனால சர்வதேவதா மயம், அதனாலே சர்வ கஷேத்திரமயம் ஸ்ரீரங்கம். எல்லா க்ஷேத்திரங்களும் ஸ்ரீரங்கத்துல இருக்கு. எல்லா க்ஷேத்திரத்து பெருமாளும் ரங்கநாதன் ஒத்தந்தா அப்படின்னு ஸ்ரீரங்க மகாத்மியத்தை சொல்ல உடனே பக்தாலாம் கேட்கிறாளாம், ஸ்ரீரங்க கஷேத்திர மகாத்மியம் வத சத்குரு புங்கவஹ அந்தர்கதானி எத்ரைவ க்ஷேத்ராணி நிகிலானி சே. அப்படியானா அந்த ஸ்ரீரங்க மகாத்மியம் ஒண்ணு தெரிஞ்சுட்டா அப்புறம் அதை சொல்லும். முதல் முதல் ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரம் அப்படிங்கிறோம். ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரத்துல முதலானது ஸ்ரீரங்கம். ஸ்வயம்புமூர்த்தி ஒரு சிற்பியினால செதுக்கப்பட்டு தோன்றாதபடி தானாகவே தோன்றிய ரூபத்தை ஸ்வயம்பு மூர்த்தி அப்படின்னு சொல்றோம். விஷ்ணு கஷேத்திரங்கள்ல தானாக தோன்றிய மூர்த்தியாக ஸ்ரீரங்கே பிததோதாத்ரௌ ஸ்ரீமுஷ்ணே வெங்கடாச்சலே ஸ்ரீகாஞ்சியாம் நைமிசாரண்யே சாலக்கிராமே ச புஷ்கரே ஸ்வயம் வியக்தஸ்வரூபேண பகவான் வர்த்ததே ஹரிஹி. அதுல ஸ்ரீரங்கம்ங்கிறது ஒரு ஸ்வயம் வியக்த ரூபம், தானே தோன்றிய பெருமாள். தோதாத்ரிங்கிற வானமாமலையும் தானே தோன்றிய பெருமாள். பெரிய சாலக்கிராமம். அந்த சாலக்கிராமத்திலேயே பகவான் உட்கார்ந்திருக்கிறார். ஸ்ரீதேவி, பூதேவி, சாமர கன்னிகைகள், அனந்தாசனம் எல்லாத்தோடையும் சேர்த்து பெரிய சாலக்கிராமத்துல தானே தோன்றிய ரூபம். வெங்கடாச்சலே திருப்பதி பெருமாளும் தானே தோன்றிய ரூபம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.